பாரியல் செந்தில் குமாரவேலுண்டே எனக்கு என்னாலே செந்தில் குமாரவேலுண்டே
செந்தில் குமாராவேலுண்டு எனக்கு நானே செந்தில் குமாராவேலுண்டு.
மேவிய ஆறுமுக வேலை எனதின போற்றி புகழ்ந்தவாற செந்தில் குமாரவேலுண்டே. உன்னுடைய தருமன் தாமரை கவனிச்சு இருவர் ரெண்டு பேர்களும் நாட்டு மக்கள் யாவர்களும் சூழ்ந்திருக்க ஐயமார்கள் வந்திருந்து வளநாட்டு மாளிகையிலே புண்ணிய அர்ச்சனையும் செய்தாரே அந்நேரம்.
ஆம். ஆமாம். சரி. அடடே.
ஏன் அப்படின்னா அன்னைக்கெல்லாம் அப்படித்த அன்னைக்கெல்லாம் குழந்தைகள் வீட்டுல உறக்கு, குழந்தைகள் வீட்டுல பிறந்ததுன்னா தீட்டு கழியாம இருக்கு என்பதற்காக வீடு வாசல் எல்லாம் பூசி விளைச்சு முடியாத பண்ணணும்.
ஆம். சரி. ஆமாம். ஆமாம். சரி. ஆம்.
ஆமா.
அப்பதான் தீட்டு கழி கழியும்.
ஆமாம்.
அதனால இப்படி சுப வேலைகளை
ஆஹா.
சரி.
உன்னை அர்ச்சனைகள் முடிஞ்ச பிற்பாடு
ஆம்.
பிற்பாடு ஆமா சுவாமி.
அப்ப சொன்னா ஐயமார்கள், எனக்கு சாமி, ஆமா வளநாட்டு மாளிகையில புண்ணிய அர்ச்சனையானது முடிஞ்சது.
ஏனுங்க ஐயா? ஆம். சரிங்க.
இந்த நேரத்துல
ஆம்.
சரி.
நீங்கள் குழந்தைக்கு பேரு வைக்கலாம் என்று சொல்ல அப்ப எங்க உடைய தருமம் தாமரை கவனிச்சு இரண்டு பேர்கள் தானே
ஆ சொல்ல.
ஆம்.
இந்த பெண் குழந்தையானது ஒரு சீக்கிரம் அலங்காரமான பண்ணை கொண்டு வருகிறோம் என்று சொல்லி எங்க பெற்ற மாதாவை பத்தானே
சரி. ஆமாம். சரி. ஆமாம்.
இந்த குழந்தையானது சாமி கொடுத்து தர முருகி
சரி.
ஆம்.
சரி.
குங்கிம போட்டு வச்சு அந்த வாத்து தலை கொடுச்சு வன்னீரம்மா.
பொட்டு வச்ச.
ஆனால் எங்க பெண் குழந்தைக்கு இளையார் துயில் அணிகிறாங்க.
சரி.
அப்ப துயிலானதை அணிஞ்சு எங்க தாமரக்க வளர்ச்சி அந்த பெண் குழந்தையத்தானே அந்த மாரோடும் தோளோடும் தாவிக்கொண்டு
ஆமாம். சரி. அடடே.
ஆமா.
உடக்கி வெட்டி போட்டு பார்த்து பா தாமரை, அட புள்ளை அழகு போல் அலங்காம கொண்டு வா.
சரி. ஆ.
தவமா தவம் இருந்து வரமா வரம் இருந்து பெற்ற புள்ள.
ஆமாம்.
ஆடா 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 தாமரை, நம்ம மகன் பச்சை கிளியாட்டு சிவ சிவ சிவனு பஸ்டா இருக்கிற.
ஏனுங்க சுவாமி? ஆமா சாமி.
ஐயோ மூக்கு மொழியெல்லாம் இறையாட்டே இருக்குது.
ஏன் சாமி நம்மளையாட்டம் இல்லாம யார் மாதிரி இருக்கும் சாமி?
அதுதானே கேட்டேன். ஏன் தாமரை இந்த விதைகள் போட்ட வித்தோண்டா மூளைக்கு.
ஏனுங்க சுவாமி? உண்மைதானுங்க சுவாமி.
ஆனா அடா உன் அருமையா இருக்குது என்ன சொல்லி அப்ப குழந்தை இடத்தை வச்சு தாமரை கவனிச்சு கிழக்கு முகமாக வருகின்ற பொழுது பத்தும் சபையறிய வளையத்தார் முன்னாலே யாவர்களும் சூழ்ந்திருக்கிறே.
சரி. ஆமாம். ஆமாம். அடடே.
அந்த வடநாட்டு மாநில பையமார்கள் தானே ஒரு பூசை நடத்திட்டார் அந்நேரம்.
ஆமாம்.
வேளையிலே
பூசையானதை முடிச்சார்.
சரி.
பூசைகள் முடிச்சு
ஆம்.
முடிச்சு.
எப்போ குழந்தைக்கு 6 பேர் வைக்கிறது.
ஐயர் திரு திருன்னு முழிக்கிறாரு.
ஏன் சாமி
பாவம்.
ஓ
இந்த பேரு வைக்கிறது பெருமிதான் வைக்கணுங்க.
ஏன்னு கேட்டா
புள்ளைக்கு அப்பா அப்பத்தான் வைக்கணும்.
ஆமா, அப்பனை பெத்த அம்மா
அதனால ஆமா ஆமா
ஆமாம்.
அப்பத்தான் வைக்கணும் பேரு.
ஆமா ஆமா,
அப்பத்தானே
அது
அதனால
எனக்கு தெரியாது யாருக்கும்.
பெரியது.
அப்பத்தானே யாருக்கும் தெரியாது.
அப்புறம் என்ன கோணு?
மொத்தமா ஆத்தா வேலை முடிஞ்சது.
ஆமா, ஏன்னா பிள்ளையோடைய
ஆமா.
கவுண்டரே அப்பத்தாதான் வைக்கணும்.
வைக்கணும்.
ஆமா
அது இல்லாதனால தாய் வச்ச பேர் தாமையால் இருக்கட்டும்.
ஆமாம். இருக்கட்டும்.
இருக்கட்டும்.
மாதா அவரே நீயே மகளுக்கு பேர் வைகி
ஏனுங்க சுவாமி? ஆம்.
ஆமா
என்று சொல்ல
சரி.
சொல்ல.
எப்ப எங்க ராமரபத்தில் தவம் பெற்ற மாதாவானவர்களே அந்த பெண் குழந்தையானத்தானே சாமி கட்டி அழைத்தாரே.
ஆமா. அடரே. ஆமாம்.
தாமரே அந்த கண்மாணியும் பாலார கண்மாணியும்
சரி. பாளையாரே.
அப்படி தோளோடு மாலோடும் தாவி எடுத்துட்டு வந்து தாமர கவனிச்சி அப்போ வளநாட்டு மாலைகளே அம்மானைக்கு நிலவரச்சி பால் வார்த்தை
ஆமா. சரி. அடரே.
பால் வாத்த பால் வாத்தோ
நீலவர்ண தங்கம் என்னைய பேர் வச்ச
நிலவரச்ச பால் வாத்தோ
பால்வார்த்திய பால் வார்த்தையே
எங்க நிலவர தங்கம் என்ன பேரு வச்சோம்.
முக்காலியம் மூணு
போதரோ
குழந்தைய தங்கம் என்னைய தானாழைத்த
அம்மா எங்க முக்கால மூதரோ
மூணு
அம்மா தங்கம் என்ன பேரு வச்சோம்.
எங்க அவரை கவனிச்சு நிலவரத்து பால் வார்த்து
ஆமாம்.
ஆஹா
சரி.
நீலவர்ண தங்கம் என்று பேரு வச்சார்.
பேர் வச்சார்.
வைத்தார்கள்.
அக்கினிச்சரம் மாலையோடு பிறந்த குழந்தைக்கு
ஆமா
ஆமாம்.
அருக்காணி தங்கம் என்று பேரு வச்சார்.
பேர் வச்சார்.
பேரு வைத்தார்.
அண்ணன்மார் இருவர் ரெண்டு பேரும் முன்னாலவே பிறந்ததாலே
ஆமாம்.
ஆமா
அண்ணருக்கு நேரிலேயே அருக்காணி தங்கம்
நேரலையில். சரி.
ஆமா
என்று சொல்லி
ஆம்.
சொல்லு.
குழந்தையுடைய காதலே தாமர கவனிச்சு 3 முறை அழைக்கிறாங்க.
ஆம். சரி.
ஆமா
அப்ப குறையாக்க ஒன்று 3 முறை அழைக்கிறாங்க.
ஆமாம்.
இது போல பத்தும் சபையறிய வாழையத்தார் முன்னாலே
முன்னாலே.
முன்னால.
பெத்தம் பெரியவர்கள்
ஆம்.
ஆமா
வந்திருந்த உரம்பரை குற்றார்
சரி.
உற்றார்கள்
இறஞ்சனங்க இப்படி குழந்தையுடைய காதுல பேர வைக்கிறாங்க.
பேர் வைத்தார்கள்.
சொல்றாங்க.
பேரை தொட்டு வச்சு அவன் காதுல சொல்றாங்க.
ஆம். பேர்
ஆஹா
இப்படி கூப்பிடுகின்ற பொழுது
சொல்றாங்க.
சரி.
ஆமாம்.
பெண் குழந்தைக்கு பேர் வைக்கக்கூடிய விழாவானது இனிதே நடந்துகிட்டு இருக்குது.
அடடே. ஆமாம்.
அந்த நேரத்திலே வந்திருந்த நாட்டு மக்கள் யாவர் குழந்தைக்குத்தானே
அடடே. ஆமாம்.
தாமரை கொண்டா கொண்டா கொண்டா.
ஏனுங்க சுவாமி? குழந்தைங்களா?
ஆமா ஆமா.
இந்தாங்க சுவாமி.
ஏன் தாமரை, நானும் கூட கருப்பா இருக்கிற புல்லு நல்லா செவ செவன் இருக்குது பார்.
ஏன் சாமி? ஏன் சாமி?
பரவாயில்ல பரவாயில்ல.
சுவாமி.
தாமரை
ஏனுங்க சுவாமி?
ஐயோ
பார்த்து பார்த்து சாமி.
தங்கம்
கம்மா நீங்க கோவிலுக்கு நெசகை மேல விழுந்துற போது குழந்தைக்கு
எல்லாத்துக்கு தாமரை கொஞ்சம் டாட்டா சொல்லு.
ஏன் சாமி? டாட்டாங்களா?
எல்லாத்துக்கும் கொஞ்சம் டாட்டா சொல்லிக்கோ.
ஏன் சாமி இப்பவே டாட்டா சொல்லுங்கண்ணா குழந்தை.
என்ன பிறந்து சொல்லான்னு பார்த்து இந்த பக்கம் சொல்லி டாட்டா.
அப்புறம் வண்டியில கூட்டிட்டு போக சொல்லு.
பாரு, ஏன் தாமரை பணம் கொடுத்தாங்களா அவங்களுக்குமா டாட்டா சொல்லிடு.
ஏன் சாமி?
பரவாயில்ல பரவாயில்ல தாமரா, எப்படியோ நாம இவ்வளவு நாளைக்கு முற்பாடு ஏதோ புள்ளை பெத்தெடுத்து பேரு மெச்சாச்சு.
ஏன் சாமி? உண்மைதானுங்க. ஆமா சாமி, உண்மைதானுங்க சாமி.
பரவாயில்ல பரவாயில்ல தாமரா.
ஏன் சாமி?
சரி சரி, நீ பாலு அந்த இதுல சங்கடையில் ஊத்தி வச்சிருக்கிறீல்ல, அதை கொடுத்து படுக்க வை படுக்க வை.
ஆமா சாமி, ஆமா சாமி.
ஏன் தாமரா நல்லா வந்து பேர் வைக்கிறதுக்கு நாம எல்லாம் சொன்னோம்.
ஓ
எல்லாம் பிள்ளைக்கு வந்து பதம் வச்சு பாக்குறாங்க. பரவாயில்ல பரவாயில்ல.
ஓஹோ
ஆமா ஆமா ஆமா
என்று சொல்ல அப்ப அந்த பெண் குழந்தையான நாட்டு மக்கள் வந்திருந்த யாவர்களும் தானே.
ஆமா ஆமா
அடடா, குழந்தைனா குழந்தை தங்க விக்கிரகம் போல இருக்குது பாரு.
ஆமா
அப்ப வந்திருந்த உரம்பரை குற்றாரி யாவர்களும் பெண் குழந்தையத்தானே சாமி அந்த காணிக்கே வச்சல்லவோ
ஆமா. வைத்தாலவா
வைத்தல்லவோ
அம்மா வச்சாலவா
கண்பார் தீரகோடி தீரகோடி
காணிக்க வச்சலவா வைத்தலவா
மணிக்கோ வைத்தல்லவோ
வச்சாலவா
வைத்தல்லவோ
சுவாமி வச்சாலவா
மறந்துவிட்ட திரகோடி திரகோடி
மகனே வச்சலவா சுவாமி வச்சலவா
குழந்தையத்தான்
குழந்தையிட்டால் சில கோடி சில கோடி
அந்த கண்டு மகிழ்ந்தாங்க
மகிழ்ந்தாங்கோ
மகிழ்ந்தாங்க
சுவாமி மகிழ்ந்தாங்கோ
கனகத்திய மக்கள் எல்லாம் மக்கள் எல்லாம்
கண்டே மகிழ்ந்தாங்கோ மகிழ்ந்தாங்கோ
சிவனோட
கனகத்தே மக்களெல்லாம் மக்களெல்லாம்
குழந்தையத்தம் பார்த்து மகிழ்ந்தாங்க
மகிழ்ந்தாங்கோ
மகிழ்ந்தாங்க
மகிழ்ந்தாங்கோ
பழையத்திய மக்கள் எல்லாம் மக்கள் எல்லாம்
பாசே மகிழ்ந்தாங்கோ
மகிழ்ந்தாங்க
மகிழ்ந்தாங்கோ
அந்த குழந்தைகளைத்தானே சாமி காணிக்கை வைத்தல்லவோ காண்பார் சீரகோடி மாணிக்கம் வைத்தல்லவோ மறந்துகிட்டார்.
ஆமா. ஆமா. சரி.
குழந்தைய கண்டு மகிழ்ந்தாரே எங்க கானகத்து மக்கள் எல்லாம் சாமி வாத்தும் மகிழ்ந்தாரே வாழையத்தே.
ஆமா. ஆமா. மக்கள் தாமர வா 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 வா, இந்த பணத்தை.
ஓ.